விமானம் ஒன்று விமான தளத்திலிருந்து புறப்படுது. அப்பொழுதுதான் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த விமானிக்கு வந்து ஒரு அலர்ட் ஒன்று வருது. இந்த விமானம் பயணம் செய்கிற அதே பாதையில இன்னும் ஒரு விமானம் வந்து வேகமாக வந்து கொண்டிருக்குது, எனவே உடனடி நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அவசர தகவல் ஒன்று வருது. அப்போ ஒரு கண நேரத்துக்குள்ள வந்து ஒரு செகண்டுக்குள்ள வந்து அந்த விமானி வந்து ஒரு முடிவெடுக்கிறார். தன்னுடைய பிளேனை வந்து தன்னுடைய விமானத்தை வந்து தலைகீழாக புரட்டி மின்னல் வேகத்துல வந்து அதனுடைய உயரத்தை வந்து குறைக்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 36 செகண்ட்களுக்குள்ள, இந்த அலர்ட் வந்த 36 செகண்ட்களுக்குள்ள அந்த விமானி வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தன்னுடைய விமானத்தை வந்து கீழே விழுத்துறார். அதாவது தலைகீழாக வந்து புரட்டுறார் நடுவானத்துல வச்சு. கிட்டத்தட்ட 91 மீட்டர் உயரத்துக்கு வந்து அந்த விமானம் மிக வேகமாக கீழ் நோக்கி இறக்கப்படுகிறது. 91 மீட்டர்ன்றது கிட்டத்தட்ட 300 அடி. 300 அடி மிக வேகமாக மின்னல் வேகத்துல வந்து கீழ் நோக்கி இறக்கப்படுது. அப்படி இறக்கியதன் காரணமாக எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த மற்ற விமானத்துடன் இடம்பெற இருந்த அந்த மோதல் வந்து தவிர்க்கப்பட்டது. இது விமானியினுடைய புத்திசாலித்தனத்தால் இடம்பெற்ற ஒரு அரிய நிகழ்வு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று வெள்ளிக்கிழமை அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பர்பேங்க் என்று சொல்லப்படுற ஒரு விமான தளம். அந்த விமான தளத்திலிருந்து 143 பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு போயிங் விமானம், அதுவும் கூட ஒரு போயிங் விமானம் தான், போயிங் 737-700 வகை விமானம் ஒன்று எங்க நோக்கி போயிருக்குன்னு சொன்னா லாஸ் வெகாஸ் நோக்கி புறப்பட ஆரம்பிச்சிருக்குது. எனவே அது தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு 10-11 நிமிடங்கள்ல வந்து இந்த அலர்ட் வருது. நீங்கள் பயணம் செய்கிற அதே பாதையில வந்து சில மீட்டர் தொலைவில் வந்து இன்னும் ஒரு விமானம் வந்து கொண்டிருக்குது என்று சொல்லி. அதாவது இந்த விமானம் வந்து 14,100 அடி உயரத்துல வந்து பறந்து கொண்டிருந்தது. 14,100 அடி. அந்த மற்ற விமானம் வந்து அது ஒரு யுத்த விமானம், அது ஒரு போர் விமானம், இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற போர் விமானம். அந்த விமானம் வந்து 14,600 அடி உயரத்துல வந்து பறந்து வந்து இருக்குது. எனவே இந்த விமானத்துக்கும் இந்த பயணிகள் விமானத்துக்கும் அந்த போர் விமானத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா மிக சொற்பமான தூரம், ஒரு 500 அடி தான் வித்தியாசம். பொதுவாக வந்து விமானங்கள் வானத்துல பறக்கக்குள்ள வந்து இவ்வளவு ஷோர்ட் டிஸ்டன்ஸ்ல வந்து பறக்கிறீல. எந்த ஒரு விமானம் பறக்கும் போதும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா அதனுடைய சுற்று வட்டாரத்துல வந்து, அதாவது வலது பக்கம் இடது பக்கம் மேலே கீழே என்று சொல்லி 360 பாகையில வந்து குறிப்பிட்ட நீண்ட தூரத்துக்கு வந்து ஏனைய விமானங்கள் வர முடியாது, அருகாகவும் பறக்க முடியாது, எதிர் திசையிலும் வர முடியாது. ஏன்னு சொன்னா பாதுகாப்பு காரணங்களுக்காக. எனவே அப்படி இருக்கும்போது வெறும் 500 அடி டிஸ்டன்ஸ்ல வந்து இன்னும் ஒரு போர் விமானம் வந்து வேகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த விமானத்துக்கு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த விமானம் வந்து நடுவானத்துல வந்து ரெண்டு விமானங்களும் மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். 143 பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள், விமானிகள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு மனித அழிவொன்று நேற்று ஏற்பட இருந்தது. ஆனால் விமானியினுடைய புத்திசாலித்தனம் காரணமாக அந்த விமானத்தை வந்து உடனடியாக தலைகீழாக புரட்டி மிக வேகமாக கீழ் நோக்கி இறக்கியதன் காரணமாக, அதாவது நடுவானத்துல வந்து டைவ் அடித்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே அப்படி செய்ததன் மூலம் மிகப்பெரிய ஒரு விமான விபத்து நேற்றைய நாளில் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து உலக மக்கள் மத்தியில ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. இப்போ கொஞ்ச காலமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர் இந்தியா விமான விபத்து நடந்ததை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொடர்ந்து கவனிச்சு கொண்டே வாரோம். அதுக்கு முதலும் வந்து விமான விபத்துக்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம், நாங்கள் பெரிய அளவில் வந்து கவனிக்கிறேல. ஆனால் ஏர் இந்தியா விமான விபத்து நடந்த பிறகு நாங்கள் ஒவ்வொரு விமானத்தையும் வந்து கூர்ந்து கவனிச்சு கொண்டு வாரோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சம்பவங்கள் இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தாலியில் ஒரு ஹைவேல வந்து நெடுஞ்சாலையில் வந்து ஒரு சின்ன விமானம் வந்து விழுந்து அதில் 2 பேர் கொல்லப்பட்டார்கள். இப்படியான சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எனவே இந்த ஏவியேஷன் துறை என்று சொல்லுவோம், அதாவது இந்த விமான துறையில வந்து என்னதான் நடந்ததுன்னு தெரியல, யாருடைய கண் பட்டதுன்னு தெரியல, தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன. எனவே இப்படியாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் விமானத்தில் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு அச்ச நிலையை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.